கரூரில் சங்கிலி பறிப்பு கொள்ளையர்கள் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து நகை மற்றும் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. Karur police inspector Sivasubramanian, sub inspector Ganesan, SI Ezhilarasan, தலைமை காவலர் காளிதாஸ் மற்றும் போலீசார் நேற்று கரூர் சர்ச் கார்னர் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது 2 பேர் இருசக்கர வாகனத்தில் வேகமாக வருவதைக் கண்டு அவர்களை தடுத்து நிறுத்தினர். ஆனால் அவர்கள் தப்ப முயன்றனர். அப்போது போலீசார் அவர்களை சுற்றி வளைத்து பிடித்தனர். அவர்களை விசாரித்ததில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அவர்கள் covai சரவணம்பட்டியில் வசித்து வரும் கரூர் வெங்கமேட்டைச் சேர்ந்த குருதேவா, கரூர் வடக்கு காந்தி கிராம இபி காலனியைச் சேர்ந்த சசிகுமார் என தெரியவந்தது. இதில் குருதேவா மீது கரூர் மாவட்டத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் உள்ள வழக்குகள் தொடர்பாக பிடிவாரண்டுகள் இருக்கிறது. காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்த குருதேவா மற்றும் சசிகுமார் ஆகியோரிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. கடந்த 18ஆம் தேதி கரூரில் நடந்து சென்ற ஜோதிடர் நவமணியின் கழுத்தில் கிடந்த 2.75 பவுன் சங்கிலியை பறித்தது நாங்கள்தான் என்று இருவரும் ஒப்புக்கொண்டார்கள். அவர்களிடமிருந்து 2.75 பவுன் நகை, 4 இருசக்கர வாகனங்கள் மீட்கப்பட்டன. போலீசார் இன்ஸ்பெக்டர் சிவசுப்பிரமணியன் வழக்கு பதிவு செய்து குருதேவா, சசிகுமார் ஆகியோரை கைது செய்து காவலில் வைத்தார்.